பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ இங்க வந்திருக்காங்க அப்படின்னு போது இப்போ விஜய் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இதை அணுகிறாரு? ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து கரூருக்கு ஏன் போகல அப்படின்னு சொல்லும்போது அவங்க தரப்புல இருந்து எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்ற மாதிரியான நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூஸை வந்து சமூக வலைத்தளங்களை அவங்க பதிவிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த மக்களே வந்து இங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க? வெறும் சேஃப்டி பர்பஸ் இதுக்காக மட்டும்தானா?
நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமானது ஒரு கேள்வி. யார் அனுமதி கொடுக்கல சொல்லுங்க? யார் அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க?
காவல்துறை.
காவல்துறை அனுமதி கொடுக்கல. சரி, அனுமதி கேட்டது யாரு?
தவெக.
தாவேக்கான்னு மொத்தமா சொல்லக்கூடாது. தாவேக்கால யாரு கேட்டா? தவெக காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளரா, ஒன்றிய செயலாளரா, விஜயா, புசியானந்தா, ஆதவர்ஜுனா, யார் அனுமதி கேட்டது?
அந்த தகவல் இன்னும் வரல.
யாருக்கும் இல்ல, இல்ல உங்களுக்கும் இல்ல, எனக்கும் இல்ல. சரி, யாருக்கிட்ட அனுமதி கேட்டாங்க? காவல்துறைனா யார்கிட்ட? இன்ஸ்பெக்டர்ட்டியா, எஸ்ஐடியா, ஏட்டையாட்டியா,
இல்ல, அந்த
கமிஷனர்ட்டியா, எஸ்பிடியா?
மாவட்டத்துக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய காவல்துறை.
யாரு யாரு? எஸ்பிடியா? என்னைக்கு போய் கேட்டாங்க? எவ்வளவு பெரிய அட்டூழியம் தெரியுமா இது? இந்த ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு பெரிய அநியாயம், அக்கிரமம் தெரியுமா? எவ்வளவு எவ்வளவு வஞ்சகம் தெரியுமா இது? நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரை காவல்துறையிட்ட இவங்க முறையா அனுமதி கேட்கவே இல்லை. அனுமதியே கேட்கல. நான் வந்து கிராஸ் செக் பண்ணிட்டு டிஜிபி அலுவலகத்தில் பேசிட்டு இந்த தகவலை சொல்றேன். வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு சொல்லல.